அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவதாக சொல்றாங்கங்க. வாழ்க்கையில எது நடக்குதோ இல்லையோ, ஒரு மனிதனுக்கு திருமணம் என்ற சுப நிகழ்ச்சி நடந்தே தீரணும். அந்த வாழ்க்கை துணையும் சரியாக அமைஞ்சிரணும். அப்படி அமைந்து விட்டால் அவனை போல நிம்மதி சந்தோஷம் யாருக்கும் கிடையாதுங்க. அவனுடைய வாழ்க்கை நிச்சயமா சொர்க்கமாக மாறும். அப்படிப்பட்ட துணை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சரியாக அமைய வேண்டும். அதனால தான் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமையை, வாய்ப்பினை நமக்காக கொடுத்திருக்காரு கடவுள். நம்மளால நம்மை பெற்றவர்களை தேர்வு செய்ய முடியாது, உடன் பிறந்தவர்களை தேர்ந்தெடுக்க முடியாது, ஏன் பிள்ளைகளை கூட நம்மளால இப்படி வேண்டும்னு நாம தயார் செய்ய முடியாது, தேர்வு செய்ய முடியாது. ஆனா நமக்கு ஏத்த வாழ்க்கை துணையை மட்டுமே நம்மளால தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு வரத்தினை இறைவன் கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட அந்த துணை உங்களுடைய புருஷனோ பொண்டாட்டியோ இந்த வாழ்க்கையில இந்த ராசியில அமைந்தா நிச்சயமா உங்களுக்கு மகா ராசி யோகம் உண்டுங்க. அப்படிப்பட்ட ராசிகள் யாராரு அப்படின்றத பத்தியும், சப்போஸ் உங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்தா அதனை சரி செய்ய என்ன செய்யலாம், கணவன் மனைவி இருவரும் காதல் அந்யோன்யத்தோட எப்பவும் நிம்மதி சந்தோஷமாக வாழ என்ன செய்ய வேண்டும், இந்த விஷயங்களை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே கன்னி ராசியில பிறந்த நண்பர்களுக்காக நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனல்ல புத்தாண்டு பலன்கள் மற்றும் சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சேனல்ல போயும் நீங்க இந்த பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, உங்க ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி புதன் பகவான். எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய வீட்டிலேயே உச்சமடைவதில்லைங்க. ஆனா இந்த புதன் மட்டுமா தன்னுடைய சொந்த வீட்டுல, அதாவது இந்த கன்னி ராசியிலேயே உச்சமடைகிறார். அதனால தான் நீங்க எடுத்த காரியத்தை முடிக்காம பின்வாங்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு திருமண வாழ்க்கையில உங்களுக்கு மற்றொரு கன்னிராசி நபரே வாழ்க்கை துணையாக, அதாவது கணவனாகவோ மனைவியாகவோ அமைஞ்சா நிச்சயமாக டபுள் ஜாக்பாட் தாங்க. இது இரட்டை சந்தோஷத்தை, இரட்டை யோகத்தை கொடுக்கும். வாழ்க்கையில யாரும் தொடாத ஒரு உச்சத்தை நீங்க தொடுவீங்க. உங்க சொந்த பந்தம் கூட எட்டாத ஒரு உயரத்தை பணம் செல்வாக்கின நீங்க பெறுவது உறுதி. அடுத்தபடியா பார்த்தோம்னா மகர ராசியில பிறந்தவங்க உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ அமையும் போது எதிர்பாராத அதிர்ஷ்டம், காதல், அந்யோன்யம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பேர் புகழ் நிச்சயமாக கிடைக்கும்.
அடுத்தபடியாக ரிஷப ராசியில உங்களுடைய valkai thunai, அதாவது உங்க கணவனோ மனைவியோ அமையும் போது உங்களுக்கு ஒரு தாய் தந்தையை போல இருந்து உங்க பொறுப்புகளை அவங்களே எடுத்து பார்ப்பாங்க. நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை கூட அவங்க செஞ்சு முடிப்பாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதல் துணையாக இருப்பாங்க. அடுத்தபடியா கடக ராசியிலேயோ கடக லக்னத்திலேயோ பிறந்தவங்க உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ அமையும் போது அவங்க மூலமாக லாபங்கிறது அதிகமாக கிடைக்குங்க. அது தொடர்புடைய விஷயங்கள் அடுத்தடுத்து வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியா மிதுன ராசி மிதுன லக்னத்துல உங்களுடைய valkai thunai, அதாவது உங்க கணவனோ மனைவியோ அமைஞ்சிட்டா நிச்சயமாக தொழில் வேலை மூலமாக அதிர்ஷ்டம் கிடைப்பது உறுதிங்க. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். அப்ப இந்த ராசி, அதாவது kanni rasi, மகர ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, இந்த ராசிகள் மற்றும் இந்த லக்னத்துல உங்களுடைய valkai thunai அமையும் போது நிச்சயமா உங்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு கிடைத்து நிச்சயமா நிம்மதி சந்தோஷத்தோட நல்ல ஒரு வாழ்க்கை வாழுவீங்க. காதல் அந்யோன்யம் நிச்சயமா கிடைக்குங்க. அடுத்தபடியா இந்த மீன ராசியில பிறந்தவங்க உங்க வாழ்க்கை துணையாக அமைகிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குங்க. இது 7ஆம் வீடு, அதன் காரணமாகவும் ஆனா இந்த 7ஆம் வீட்டுல புதன் பகவான் நீசமடைந்து விடுவார் உங்க ராசி அதிபதி. அப்ப மீன ராசியில பிறந்தவங்க உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ அமைந்தா அவர்களிடம் நீங்கள் பணிந்து விட்டு கொடுத்து போனா வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. அவங்கள முன்னின்று நடத்தி நீங்க பின்னாடி இருந்தா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா வாழ்க்கை நிம்மதி சந்தோஷமாக இருக்குங்க. சரி, இப்ப திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை அல்லது திருமணம் நடைபெறுவதற்கே ஒரு தடை இருந்தாலோ அல்லது திருமண வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, தீராத பகை போல இருந்துச்சுன்னா நீங்க அதை எப்படி சரி செய்யறது? கன்னிராசியில பிறந்தவங்க எப்பவுமே மஞ்சள் நிற ஆடையை அடிக்கடி பயன்படுத்துறது நல்லதுங்க. உங்க உடல் ரீதியாக ஒரு மஞ்சள் கயிறை கூட கையில கட்டிக்கிடலாம். முக்கியமாக குரு வழிபாடு பண்ணுங்க. thirumana thadai நிச்சயமா நீங்கிடும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்துச்சுன்னா, ஒரு கருத்து வேற்றுமை, ஒரு கருத்து போர் உங்ககிட்ட நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது சரியாகவும், காதல் அந்யோன்யம் பெறுவதற்கு இருவரும் இணைந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, அதுல நல்லது நடக்குங்க. சந்தன அபிஷேகம் செஞ்சு அந்த சந்தனத்தை நெற்றியில் அணிந்து வர நிச்சயமா கணவன் மனைவி பிரச்சனை தீரும், காதல் அந்யோன்யம் பெருகும், வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.